நீ இன்னும் களத்துக்கே வரலை, திமுக கூட போட்டி எப்படி?
ரசிகர்கள்லாம் ரசிக்கிறாங்களே, தலைவாங்கிறாங்க.
இல்லை, அது வந்து சினிமா மீது உள்ள மோகங்க. நீங்கள் நயன்தாராவை கூப்பிட்டு போங்க, வேற என்ன. அது மட்டும் இல்லாமல் அவர் விஜய்க்கு வந்து வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு எல்லாமே வருது. அவன் பாருங்க, விஜய் பேசும்போது விஜய் விஜய்ன்னு கத்துறான், பார்த்தீங்களா இல்லையா? ஒரு தலைவன் பேசும்போது கூட அந்த கவனம் இல்லாமல் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்களை வச்சு எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு போக முடியும் உங்களால்?
அவர் சொல்றாரு அந்த தேவை இப்போ 2026க்கு வந்துருங்கிறாரு.
திமுக எனக்கு பிடிக்காது, திமுக எதிர்த்து பேசுவேன், அதுக்காக வந்து விஷத்தை விட சைனடு குப்பி தான் சிறந்ததுன்னு சொல்ல முடியுமா சார்? அப்போ உங்களுக்கு உண்டான ஓட் பேங்க் என்னன்னு சொல்லி வருகின்ற தேர்தலில் தான் அது தெரியும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஒரு முதல்வர் ரேஞ்சில் பேசுகிறது, எனக்கு திமுக கூட தான் போட்டியே அப்படின்றதெல்லாம் வந்து எப்படி? மிகப்பெரிய கருத்தியல் அரசியல்வாதி இல்லை விஜயகாந்த்.
அப்போ எந்த நம்பிக்கையில் சார் வர்றாரு? 2026 நான் கோட்டைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு.
கொள்கை எதுவுமே இல்லை. ஒரு
இல்லை விஜய் வச்சு யார் ஏற்கிறான்னு நினைக்கிறீங்களா அப்படி சார்?
புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் இருக்காப்புல, அவரே மாதத்துக்கு ஒரு தான் விஜய் கிட்ட பேசுவாராம். அந்த அளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. ரெண்டாவது, கிறிஸ்டின் மிஷினரிகள் வந்து எப்படியாவது விஜயை வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க தமிழ்நாட்டில்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தேசிய லீக் கட்சியின் தலைவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு Tada Rahim அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் மிக விமர்சையாக நடந்திருக்கு. எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? மிகப்பெரிய கட்சி திராவிட கட்சிகளே வருஷத்துக்கு ஒரு மாநாடு மேலே போட முடியல, ஆனால் இவர் தொடர்ச்சியாக மூணாவது மாநாடு அடுத்த கோவையில் போட போகிறேன்னு சொல்கிறாங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆரம்பம் எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும். எல்லா கட்சிக்கும் ஆரம்பம் என்பது ஒரு உற்சாகம் இருக்கும். இது ஏதோ விஜய் மட்டும்தான் மாநாடு போட்டாருன்றது இல்லை. எல்லா கட்சிகளும் துவங்குறாங்கன்னா அதுவும் தேர்தல் நேரங்களில் மாநாடு போடு. சின்ன கட்சியிலேருந்து பெரிய கட்சியிலேருந்து எல்லாமே மாநாடு போடுவாங்க. இந்த விஜய்ன்றதுனால நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பெரிய பூஸ்ட் பண்ணுறீங்க. அதாவது மிகப்பெரிய அளவுக்கு விஜயை வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க. அதுதான் பார்க்க வேண்டிய தவிர எந்த அளவுக்கு
ப்ரொமோட் பண்ணல சார், அந்தளவுக்கு மக்கள் கூட்டம் வருது இல்லை, லட்சம் பேர் வீடியோவில் பார்த்துருக்காங்க.
நான் தான் சொல்கிறேன், அது 8 லட்சம் பேர் வந்துருக்கட்டும், 8 லட்சம் பேர் பார்க்கட்டும், இந்த 16 லட்சம் பேர் வாக்கு போட்டால் அவர் முதல்வர் ஆகிடுவாரா சொல்லுங்கள்.
வாய்ப்பு இல்லை.
சினிமா ப்ராப்ளம்னு சொன்னாவே அது தமிழக மக்களுக்கு ஒரு விதமான ஈர்ப்பு இருக்குது தொடர்ந்து இன்றைக்கி நேரத்தில். அது எம்ஜிஆர் காலத்தில்
இல்லை, அந்த ஈர்ப்பு பல முதல்வர்களை உருவாக்கியிருக்குல்ல சார். இப்போ உதாரணத்துக்கு எம்ஜிஆர் இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் அவர்கள் கூட வந்தார்.
எம்ஜிஆர் எல்லாம் வந்து யாருங்க சொன்னார் சினிமாவில்? நான் என்ன சொல்கிறேன், எம்ஜிஆர் நேரடியாக வந்து அரசியலுக்கு வந்து முதல்வரானாராம். அவர் திமுகவில் ஒரு 10 ஆண்டுகள் இருந்து கடுமையாக உழைச்சி அங்கே சில பிரச்சனை வந்து அதன் பிறகு திமுகவுக்கு ஆகாத சில அந்த நேரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் ஒத்துழைப்போடு அவர் வெளியே வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து அதன் பிறகு தான் அவர் வந்து மக்களை போய் சந்தித்து அவர் தேர்தல் நின்று வெற்றி பெற்றார். இவர் கோடம்பாக்கத்துலேருந்து ரிட்டையர்ட் ஆன உடனே இங்கே வந்து கோல் வச்சு உடனே ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்றதெல்லாம் லாஜிக்காக அதை எப்படி ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள். ஒரே தேர்தலே முதல்வர் ஆக்கிடுவாங்களா? அது கமலஹாசன் கதை தான் ஆகும். அவர் என்ன பண்ணார், போன வாட்டி கடந்த சட்டமன்ற தேர்தலில் பேட்ரி வச்சுக்கிட்டு இருக்கிற டிவி உடச்சார், டிவியெல்லாம் உடச்சி ப்ரோமோ போட்டு டிவி வீடியோ போட்டார்.
டார்ச் லைட்டை வச்சு உடைச்சாரு.
என்னாச்சு? தேர்தல் முடிஞ்சு போய் எங்கே சரண்டர் ஆகணும்? எந்த ஊழலுக்கு எதிர்ப்பேன், வாரிசு அரசியல் இருப்பேன். அந்த ஊழலும் வாரிசு அரசியல் கூட போய் அண்டு ஆகிட்டு ஒரு எம்பி ஆகிட்டு உட்காந்துட்டார். நானும் சொல்கிறேன், நீங்கள் தேர்தலில் நான் நிற்கிறேன், நான் வந்து இத்தனை நாளாக வந்து நான் திரைத்துறையில் நான் வந்து பணியாற்றினேன், நீங்கள் எனக்கு முழு ஆதரவு கொடுத்தீங்க, எனக்கு அதன் மூலியமாக தான் எனக்கு இன்றைக்கி செல்வாக்கு கூடியிருக்கு, பொருளாதாரம் கூடியிருக்கு, அதை இனி வந்து நான் அதில் இறங்காமல் நான் உங்களுக்காக மக்கள் பணி செய்யறதுக்காக என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்துட்டு நீங்கள் வந்து தேர்தல் நிற்கிறேன் ஓட்டு போடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது? முதல் தேர்தலே என்னை முதல்வராக்குங்கன்னு சொல்கிறது எப்படி இருக்குது? சொல்லுங்கள் நீங்களே.
இல்லை அது இல்லை, அவர் சொல்கிறார் அந்த தேவை இப்போ 2026க்கு வந்துருங்கிறாரு.
அப்போ இப்போ இந்த தேர்தலில் என்னது?
தமிழ்நாட்டோட அந்த ஒரு முதல்வர் வேட்பாளருங்கிற ஒரு தேவை இப்போ தமிழ்நாட்டில் வந்திருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், திமுக எனக்கு பிடிக்காது, திமுக எதிர்த்து பேசுவேன், அதுக்காக வந்து விஷத்தை விட சைனடு குப்பி தான் சிறந்ததுன்னு சொல்ல முடியுமா சார் அந்தோணி? சொல்லுங்கள்.
முழுக்க முழுக்க திமுக பாஜக எதிர்ப்புக்காக தான் வந்திருக்கு அப்படிங்கிறாரு சார்.
நான் தான் சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், திமுகவினுடைய துரோக அரசியல், திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடு, திமுகவினுடைய அரச பயங்கரவாதம், இதை எதிர்க்கணுன்றது நம்ம தொடர்ந்து எதிர்த்துட்டு வரோம்.
கொள்கை எதிரி.
அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அதுக்காக நம்ம வந்து இவனை தேர்ந்தெடுக்கணுன்றது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்கள். அப்போ அதுதான் நான் சொன்ன உதாரணம் தான்.
ஏற்கனவே விஜயகாந்த் அவர்களும் அப்படி தானே சார் வந்தார்.
விஜயகாந்த் கூட கட்சியை ஆரம்பித்து அவர் வந்தார், கொஞ்சம் நின்னார், அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி நின்னார். அவர் அது அவர் ஒன்று ஒரு தொகுதியை ஜெயிச்சோன்னே சட்டமன்றத்துக்கு போனார், பேசினார், ட்ரோல் பண்ணார். ஜெயலலிதாவுக்கு எதிராக, ஜெயலலிதா ஆளும்போது ராத்திரியானா குடிச்சிட்டு தூங்குறாங்கன்ற போது அம்மா நீ தான் ஊற்றி குடித்தியான்னு கேட்டார். கேட்டாரா இல்லையா?
ஆமாம்.
பெண்ணகரத்தில் அமோக வெற்றின்னா இதில் ஏன் தோத்தீங்கன்னு சொல்லி சட்டமன்றத்தை நேருக்கு நேராக கேட்டார். அது போன்ற அரசியல் அவர் பண்ணார். ஒரு சட்டமன்ற இதுவாக இருந்துக்கிட்டு அதன் பிறகு ஒரு கூட்டணியில் நின்னார், ஒரு 40-30 சட்டமன்ற இது, அப்புறம் எதிர்கட்சி ஆனார். அதுக்கப்புறம் உடல்நிலை காரணம் அவர் ஒதுங்கிட்டாருன்னு வைங்க. அப்போ அந்த கெத்து வந்து வேணுமா இல்லையா?
இல்லை அந்த கெத்து இல்லையா சார்? ஓப்பனாக பேசுகிறார் சார்.
ஏங்க உங்களுக்கு கெத்து
ஸ்டாலின் அங்கிளுங்கிறாரு, மோடியை வந்து விமர்சனம் பண்ணுறாரு, அந்த கெத்து இல்லைங்கிறீங்களா?
இல்லை? ஸ்டாலின் அங்கிள்ன்றது கெட்ட வார்த்தை இல்லைங்க. அவங்க வந்து குடும்ப நண்பர், போகும்போது அங்கிள்னு கூப்பிட்டு பழக்கம் இருக்கலாம். அது ஸ்டேஜ்லேயே வந்து
இல்லை அங்கிள்னு கூப்பிட வேறு சார். அங்கிள் கேட்குதா, ஸ்டாலின் கேட்குதான்னு ஒரு
அதான் அது என்ன தப்பு? அது என்ன தப்பு இருக்கா? அது தப்பு இல்லை.
அந்த தோரணை தப்பு தானே சார். அங்கிள்னு சொல்கிறது தப்பு கிடையாது சார், அந்த தோரணை தப்பு தானே. அதாவது கலாய்க்கிற மாதிரி தெரியலையா?
அது அவ்வளோதாங்க. அது அது ஒரு பெருசாக நம்ம பார்க்க முடியாது. அதாவது நீ வந்து கலாய்க்கிறோன்னு சொன்னால் இன்னும் அது இந்த 4 ஆண்டு காலத்தில் திமுக வந்து மக்கள் விரோத செயல்பாடுகள், அரச பயங்கரவாதம் என்னென்ன இருக்குது எல்லாம் பட்டியலிட்டு நீ மேடையில் பேசியிருக்கணும். எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி என்னென்ன வாக்குறுதி கொடுத்தீங்க, உதாரணத்துக்கு வந்து டாஸ்மாக்கை ஒழிப்பேன்னு சொன்னீங்க, ஒழிச்சிங்களா? 8 வழிச்சாலைக்கு எதிராக போராடினீங்களா? இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக சொல்லி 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 அப்போ நீங்கள் உங்களுடைய ஆட்சியை தூக்கி வீசு தான் என்னுடைய நான் அரசியலுக்கு இறங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது மக்கள் மத்தியில் நல்லா ரீச் ஆகும். அங்கே போய் நின்று ஏதோ சாரி அங்கிள், இந்த அங்கிள், அந்த அங்கிள், என்ன இது பேச்சு? இது ஒரு தலைவருக்கான பேச்சா இது? சொல்லுங்கள். எம்ஜிஆரை கொண்டு வரீங்க,
அண்ணாவை கொண்டு வந்திருக்காரு.
அண்ணாவை கொண்டு வரீங்க.
67 77 இதுதான் 2026 இருக்கும் அப்படிங்கிறாரு.
67 சூழ்நிலை இன்றைக்கி சூழ்நிலை ஒன்றா? இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக இருக்குது, அவங்களுடைய ஓட் பேங்க் இருக்குது. அதிமுக இருக்குது, அவங்களுடைய ஓட் பேங்க் இருக்குது. பாஜக இருக்குது, அவங்களுடைய ஓட் பேங்க். எல்லா கட்சிக்கும், நாம் தமிழர் கட்சி, அவங்க எல்லாருக்கும் உண்டான ஓட் பேங்க் இருக்குது. இதில் நீங்கள் இறங்கி இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு உண்டான ஓட் பேங்க் என்னன்னு சொல்லி வருகின்ற தேர்தலில் தான் அது தெரியும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஒரு முதல்வர் ரேஞ்சில் பேசுகிறது, எனக்கு திமுக கூட தான் போட்டியே அப்படின்றதெல்லாம் வந்து எப்படி சொல்லுங்க? நீ இன்னும் களத்துக்கே வரலை, திமுக கூட போட்டி எப்படி? இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
இல்லை, அது திமுக உறுப்பினர்கள் பேசலாம் சார், நீங்கள் பேசுறீங்களே திமுக தான் உங்களுக்கு போட்டினா அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறத எப்படி சார் ஏற்றுக்கிறது?
இல்லை, அதுதான் சொல்ல காமெடியாக இருக்குன்ற நான் தான் சொல்கிறேன். எனக்கு திமுக பிடிக்காது சார், திமுகவை விமர்சனம் பண்ணுறேன். அதுக்காக நான் விஜய் தலையில் தூக்கி வச்சு ஆட முடியாதுன்றேன். விஜய் பேசுகிறதெல்லாம் சரின்னு சொல்லி பொது வெளியில் கொண்டு போக முடியாது நம்மளால். நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னு சொன்னால் விஜயுடைய
இல்லை, அவருடைய அரசியல் மாடலே தப்புங்கிறீங்களா எப்படி சார்?
ஏங்க இன்ன வரையிலும் உன் ரசிகனையும் உன்னுடைய தொண்டர்களையும் நீ நம்பலைங்க. நீ பவுன்சரோட தானே உலா வர. அங்கே பார்த்தீங்களா, பவுன்சர்கள் 4-5 பேர் தூக்கி தூக்கி போடுறாங்க அப்படியே பின்னாடி. அதை கூட நீ பார்க்காம நீ வந்துகிட்டே இருக்க. உன்னுடைய மாநாட்டுக்கு பேனர் வச்சு எலக்ட்ரிக் ஷாக் அடித்து ஒரு பையன் இறந்தான். அந்த பையனுக்காக இரங்கல் கூட ஒரு நிமிஷம் அந்த மாநாட்டில் நீங்கள் தெரிவிக்கலைங்க. பார்த்தீங்களா இல்லையா? அவ்வளோ என்ன நீ என்ன வானத்திலிருந்து குதிச்சு அப்பா டக்கரா நீ? இப்போது அப்படி இருக்கிற இன்னும் கொஞ்சம் இமேஜ் பண்ணி பாருங்கள், முதல்வர் ஆகிட்டான்னா கிட்ட நெருங்க முடியுமா உங்ககிட்டலாம்?
நிரூபிச்சிட்டாரு, இத்தனை ஓட் பேங்க் வாங்கிட்டாரு.
இல்லை, ஓட் பேங்க் வாங்கிட்டார் மட்டும் இல்லை, வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாப்புல அப்படின்னு வந்த உடனே சீட்டு இல்லைன்னா விட்டுட்டு போயிட்டே இருக்கீங்கன்னு சொன்னால் இது வந்து அரசு. ஏன்னு சொன்னால் இவங்க அதுக்கு மேலே இவங்களால் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. விஜயகாந்துடைய நிலை வேறு, விஜயாலலாம் அந்த மாதிரி தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் இவங்க வந்து பல லட்சம் கோடியை வந்து உள்நாடு வெளிநாடு முதலீடு பண்ணியிருக்காங்க கார்பரேட்டுகளுக்கு.
ஓஹோ,
அப்போ அவங்களுக்கு அந்த காசு ரிவ்யூ வரணுன்றது தான் அவங்க பார்ப்பாங்க. புரியுதுங்களா?
அதனால தான் கட்சி ஆரம்பிச்சது அப்படி சார்?
இன்னும் வேறு என்ன, அதை பாதுகாக்கிறது தான் கட்சி.
அதில் போட்டு ரொட்டேஷன் பண்ணிக்கலாம், கணக்கு கட்டிக்கலாம்னா.
ஆமாம், அரசியல்வாதின்னு சொன்னால் அவன் ஏமாற்ற மாட்டான் கார்பரேட் கம்பெனி. வேறு என்ன? அது மட்டும் இல்லாமல் அவர் விஜய்க்கு வந்து வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு எல்லாமே வருது.
ரெண்டாவது, கிறிஸ்டின் மிஷினரிகள் வந்து எப்படியாவது விஜயை வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஏன்னா இது ஒரு வாய்ப்பு, அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
பணம் வருது சார், கிறிஸ்டின் மிஸ்ரேலேருந்து பணம் வருது அப்படி.
இல்லை, ஏற்கனவே சொல்கிறாங்களே, இப்போ இந்த லயோலா காலேஜுடைய இவர் வந்து அவருடைய மாமா தான்ன்றாங்க, யார் விஜயுடைய மாமா தான்ன்றாங்க. அப்படி அவங்களுக்கு ஒரு ஃபண்ட் ரைஸுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிட்டு தான் அவர்
ஆனால் ஜோசப் விஜய்ங்கிறத ஜோசப்பே தூக்கிட்டாரு சார். அது எப்படி அப்புறம் எப்படி?
இல்லை, ஜோசப்பு இருக்கட்டும். இப்போ நான் என் பேரை கூட அப்துல் ரஹீம் மாற்றி எதுனா தமிழ் பேரை வச்சுட்டா நான் முஸ்லீம்களிடம் மாற்றிக்க முடியுமா? உங்களுக்கு முன்னாடி நான் 1000 பேரை வச்சு மாற்றிக்கலாம், நடிச்சிக்கலாம். ஆனால் என் மனசுக்குள்ளே அது ஒன்று, அந்த ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அன்றின் மீது ஒரு விதமான அச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அவர் வந்து முதல் மாநாட்டில் வந்து திரு விஜயகாந்த் பேரை உச்சரிக்கவே இல்லை. ஆனால் இந்த மாநாட்டில் விஜயகாந்த் பேரை உச்சரிக்கிறாரு. எங்கள் அண்ணங்கிறாரு, எங்கள் அண்ணன் இங்கேயே மாநாடு போட்டேங்கிறாரு.
சரிங்க, முதல் மாநாட்டில் மறந்துட்டு இருப்பாப்புல, ரெண்டாவது மாநாட்டுக்கும் போது ஞாபகம் வந்திருக்கும். இல்லை, முதல் மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு யாருன்னா சொல்லியிருக்காங்க, என்னடா விஜயகாந்தை விட்டா, உங்கள் அப்பாவுக்கு வந்து ஹிட் படம் கொடுத்தது அவர் தான், உனக்கு வந்து தூக்கி விட்டது அவர் தான், அவரை வந்து எப்படா விட்டா அப்படின்னு சொல்லி, சரி ரெண்டாவது மாநாட்டில் அதை நான் பேசுகிறேன்னு சொல்லி பேசியிருக்கலாம். மிகப்பெரிய கருத்தியல் அரசியல்வாதி இல்லை விஜயகாந்த்.
அப்போ எந்த நம்பிக்கையில் சார் வர்றாரு? 2026 நான் கோட்டைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு.
கொள்கை எதுவுமே இல்லை. இப்போ விஜய்க்கு வந்து என்ன கொள்கைன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை. நான் தமிழ் தேசியமும் இருக்குது, திராவிடமும் இருக்குது அப்படின்னு. அதுதான் சீமான் வந்து நையாண்டி பண்ணுறப்ப அது எப்படியா கருவாட்டு சம்பாரம் இருக்க முடியும் அப்படின்றார். ஒன்று இந்த பக்கம் இல்லை, இல்லை அந்த பக்கம் இல்லை, நடுப்பு நின்னா ரோட்டில் அடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்றாரு.
திரு சீமான் அவர்கள் சமீபத்தில் ஆழ்வார்பேட்டை போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் விஜயோட எதிர்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
விஜய் எப்போ முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் போட்டாப்பிலையோ, விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு போட்டார் இல்லையோ, போட்டுட்டு அதில் திராவிடமும் தமிழ் தேசியமும் நான் ரெண்டு கண்களாக பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். அன்னிலிருந்தே விஜய்க்கு எதிரி சீமான். தொடர்ந்து அதுலேருந்து எந்த மேடையிலும் பாருங்கள், அதை லைட்டாக அட்டாக் பண்ணாமல் விட மாட்டார் விஜய் திருமாவளவன், இவர் வேல்முருகன், இவர் சீமான்.
சீமான்
அதே அப்படி இருக்கும்போது இப்போது முதல்வரை பார்த்துட்டு வந்து அதிகமாக என்ன கம்மி என்ன, அதுக்கு முன்னாடியே
இல்லை, அதுக்கு முன்னாடி தம்பி வரட்டும், நம்ம ஆளு வரட்டும் அப்படின்னு சொன்னவர்
அதாங்க அந்த அதான் விக்கிரவாண்டி மாநாடுக்கு முன்னாடி பின்னாடி இப்படி தான் பேசணும். பின்னாடி வந்து ஃபுல் அட்டாக் விஜய். நீங்கள் வேணால் பாருங்கள், தொடர்ந்து விஜய் அட்டாக் பண்ணி பேசிட்டு வர்றாரு. அது முதல்வரை சந்திச்சான்றதுக்காகலாம் இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்து அது பேசிட்டு வர்றாரு.
ஏன் விஜய் வேணாங்கிறாரா, இல்லை விஜய் வந்தால் எனக்கு ஆபத்து அப்படிங்கிறாரா? எப்படி சார், எப்படி எடுத்துக்கலாம்? அது
அதாவது விஜயை வேறு மாதிரி எதிர்பார்த்தா பிள்ளைங்க சீமான். தமிழ் தேசிய சித்தாந்தத்துக்கு உட்பட்டு நம்ம கூட ஒருவர் நம்ம இணைஞ்சு ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு அது ஒரு சுலபமாக இருக்கும்.
கூட்டணி வைப்பான்னு எதிர்பார்த்தாரா?
ஏன்னா பிரபலமான சினிமா நடிகர் இல்லை, அதனால் வந்துடுவாப்புல அப்படின்னு பார்த்தாரு. அவர் தனி கட்சி ஆரம்பித்து மட்டும் இல்லாமல் சீமானுக்கு எதிர்கொள்கையை கொண்டு வந்து மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தும் போது அப்போ கோபம் வருது, எதிர் தாக்குதல் பண்ணுறாரு, அவ்வளோதான். இது இயல்பு தான்.
மற்றபடி கூட்டணிக்கெல்லாம் எதிர்பார்க்கல திரு சீமான் அவர்கள்.
கூட்டணி எல்லாம் இல்லை, நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாப்புல. இந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் களத்தை உருவாக்கலாம், அதுக்கு விஜய் வந்து நமக்கு பக்கபலமாக இருப்பான். அதுதான் எப்போ பார்த்தா தம்பி தம்பின்னு இருப்பாப்புல.
எதுக்கு சார் மற்ற நடிகர் மாதிரி விஜய் வந்துட்டு போட்டுமே, வந்து நிற்கட்டும், தேர்தல் நிற்கட்டும், பார்த்துக்கட்டும் அப்படின்னு விட்டு போகலாமே, ஏன் எதிர்க்கணும்?
ஏங்க ஏன் எதிர்க்கிறேன்னு சொன்னால் பெரிய ஒரு ப்ரொமோட் பண்ணும்போது தான் எதிர்ப்பு ஆட்டோமேட்டிக்காக வரும். எங்கள் போட்டியே எனக்கும் டிவிக்கு, எனக்கும் டிஎம்கேக்கு தான். டிவிகேவா டிஎம்கேவா? அப்போ மற்ற கட்சியெல்லாம் மயிரப்படுங்கிறதுக்காக வச்சுருக்கான். காலங்காலமாக அரசியல் பண்ணி எந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், அரசு மயமாக்கமாக இருக்கட்டும்,
ஒருவேளை மற்ற கட்சிகளை வந்து மைண்டில் ஏற்றிக்காமல் இருக்கலாம், அந்த கட்சியெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைக்கலாம்.
நீ அவ்வளோ அதுதான் சொல்கிறேன் விக்டர். நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா நீ, வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதரா நீ, மற்ற கட்சியெல்லாம் மெயினில் ஏற்றாமல் இது மட்டும்தான் உனக்கு டார்கெட் பண்ணுறேன்னு அது இல்லை.
இல்லை சார், இப்போ மற்ற கட்சியெல்லாம் இன்னைக்கு கூட்டணி வைஸாக இப்போ பிரிஞ்சிருக்கு, தனித்தனியாக இருக்குது. இன்றைக்கி முதன்மை எதிரின்னு பார்த்தா திமுகன்னு சொல்லலாம்ல சார், ஆளுங்கட்சி வேற.
நீ அதுதான் சொல்கிறேன். என்னுடைய முதன்மை எதிரியாக இருந்தாலும் இங்கே வந்து நான் அதிமுக இருக்குது, மற்ற எல்லா கட்சிகளும் இருக்குது, இதை எதிர்த்து நான் அரசியல் களம் காண்றேன். நீ வந்து இப்போ தான் இறங்கியிருக்க, இன்னும் உன்னுடைய பலமே என்னன்னு தெரியல. ஏன் அப்படி திருட்டுத்தனமாக எங்கே போய் ஒளிஞ்சு நிப்பாட்டிங்க?
இப்போ பாதுகாப்பு தானே சார்.
என்ன சார்
2026 சிஎம்மாக வரப்போகிறாரு, ஒரு பாதுகாப்போடு இருக்கலாம்ல, இப்போ நினச்சிக்கலாம்.
நீங்களும் நம்புறீங்க? இல்லை சிஎம் நீங்களும் நம்புறீங்கன்ற
இல்லை நான் நம்பல சார், அவர் தான் சொல்கிறாரு 2026 நம்ம தான் கோட்டைக்கு போக போகிறோம் அப்படிங்கிறாரு.
அவர் சொல்லலை.
அதனால கூட இப்போ ஒரு சேஃப்டியாக இருக்கலாம்ல.
ஓவியா கூட தான் 1.5 கோடி ஓட்டு வாங்கிச்சு தெரியுமா பிக் பாஸில். 1.5 கோடி ஓட்டெல்லாம் நீங்கள் ஒருத்தர் கிடைச்சி முதல்வர் ஆகிடலாம். வாங்கிச்சா இல்லையா பிக் பாஸ் அந்த நிகழ்ச்சியில் 1.5 கோடி? நம்ம அன்புமணி ராமதாஸ் கூட சொன்னார், இந்த 1.5 கோடி ஓட்டு எனக்கு விழுந்திருந்துன்னா நான் முதல்வராயிட்டு தமிழ்நாட்டையே தலைகீழாக மாற்றிருப்பேன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? அதனால் சினிமா திரைப்பிரபலம் ஏட்டு சுரக்கை கூட்டுக்கு உதவாது. விஜய்க்கு வந்த கூட்டத்தோட 2 மடங்கு அதிகமான கூட்டம் விஜயகாந்த் வந்திருக்கு. நீங்கள் அந்த பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்கள், அந்த கூட்ட நெரிச்சல், ஆமாம், கூட்ட நெரிச்சல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது.
இப்போ ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. ஆமாம், அதாவது கூட்டத்துக்கெல்லாம் பூந்தே வருவார், மக்களை பார்த்துட்டு தான் வருவார்.
பார்த்துட்டு அவன் அவன் கட்டி பிடிப்பான், அதை பண்ணுவான் அதை பண்ணுவான், தட்டி விட்டு வந்துகிட்டே இருப்பார்ல. கூட ஒரு 4-5 பேர் இருந்து நீ பவுன்சர் வச்சுட்டு ஏதோ ஒரு கேட்வாக்கு மாதிரி அப்படி அவன் தூக்கி போகிறது, செல்ஃபி எடுக்கிறது, சினிமா துவம் தான் நீங்கள் இருக்குது. நீங்கள் வா, சினிமா துவத்தை தூக்கி, நீ தான் சொல்கிற சினிமாவை தூக்கி வீசிட்டேன்ற, வீசிட்டு முழுமையாக வான்ற, இறங்கு. ஒரு
இல்லை விஜய் வச்சு யார் ஏற்கிறான்னு நினைக்கிறீங்களா அப்படி சார்?
இல்லை, விஜயை வச்சு யாரும் இயக்கலை, விஜயை வந்து இன்வெஸ்ட் பண்ணி கொண்டு வர பார்க்குறாங்க. அதுதான் கார்ப்பரேட் கம்பெனிகள்.
ஓஹோ, தவெக ஒரு கார்பரேட் கம்பெனி.
100 விழுக்காடு வந்து விஜயை வந்து கார்ப்பரேட் கம்பெனிக்கு தான் இயக்குது. இது வந்து முழுக்க முழுக்க கொஞ்சம் கூட யதார்த்தமோ அரசியலோ எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விதமான ஒரு சினிமா தோணும்.
ரசிக்கிறாங்களே சார், ரசிக்கிறனா ரசிக்கிறாங்களே, தலைவாங்கிறாங்க,
இல்லை, அது அது வந்து சினிமா மீது உள்ள மோகங்க. நீங்கள் நயன்தாராவை கூப்பிட்டு போங்க, நயன்தாரா வரான்னு விளம்பரப்படுத்துங்க, அதோட பன்மடங்கு கூட்டம் வரணும்னா அப்போ கேளுங்க. சினிமான்னா அதுதாங்க. நாய் கூட ஒரு படத்தை நடிச்சுன்னு சொன்னால் நம்ம யாருன்னா இந்த படத்தை நடிச்ச நாய். இப்போ வந்து படியேறும் பெருமாள் படத்தில் ஒரு நாய் நடிச்சுது. ஒரு நாள் டிவியை பார்த்துட்டே இருக்க தலைப்பு செய்தி வருது, ஏதோ ஸ்பெஷல் நியூஸு. என்னடான்னு பார்க்குறேன், படியேறும் பெருமாள் படத்தில் நடித்த நாய் மரணம், தலைப்பு செய்தி. ஏன்னா அந்த சினிமான்ற மோகம் இந்த உங்களை மாரி ஊடகங்கள் வந்து அதை முதன்மைப்படுத்துகிறீங்க. சினிமாவில் அவன் ஒரு சின்ன ஒரு ரேங்க்கில் இருந்தாலும் அவனை வந்து பூஸ்ட் பண்ணி காட்டுறீங்க. இப்போ பாருங்கள், இந்த மன்சூர் அலிகானெல்லாம் மென்டல் தண்ணி வண்டி. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த வீடியோலாம் ட்ரோல் பண்ணுறீங்க. இதுதான் ஒரு ட்ரோல். அப்போ அந்த சினிமா மோகம் வச்சு சினிமாவில் ஒரு கதாபாத்திரம் நடித்த நடிகையாக இருக்கட்டும், உடனே மனுஷன் அவனுக்கு குழந்தை பிறக்கிறதுலேருந்து முதல் எல்லாத்தையும் வெளியிடுவாங்க. போகிறாங்களா இல்லையா? குழந்தை பிறந்தது, கர்ப்பமாக இருக்கிறார், அதுலேருந்து குழந்தை பிறந்ததுலேருந்து எல்லாம் வரும். ஏன்னா அந்த சினிமா மோகம், அந்த சினிமாவுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து விஜய்க்கு இருக்குது. அதை ப்ளஸ்ஸாக ஆக்கி பார்க்கணும்னு சொன்னால் முடிய முடியாது. ஆனால் பட் சிரஞ்சீவி என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், என்டி ராமாராவுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து சிரஞ்சீவி பெறுவார்னாங்க. என்டி ராமாராவ் மட்டும்தான் நேரடியாக திரைத்துறையிலிருந்து விலகி முதல்வரானாங்க இந்தியாவிலே. அதே மாதிரி வந்து சிரஞ்சீவி வருவார்னு 16% வாக்குகள் வாங்கினார், ஒரு 18 இடங்களும் ஜெயித்தார். கடைசியாக தூக்கி போட்டு இன்றைக்கி வந்து காணாமல் போயிட்டார். உண்மையே இல்லைங்களா?
உண்மைதான். ஆனால் ஒரு மாநாடு நடத்துறாரு, 2 மணி நேரத்தில் ஒரு மீட்டிங்கை முடிக்கிறாரு. அதுவும் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு முன்னாடி மீட்டிங் நடத்த மாட்டேங்கிறாரு சார்.
அதுக்கு மேலே சப்ஜெக்டே இல்லைங்க. ஒரு மணி நேரத்துக்கு அன்றைக்கி மொத்தமே 1 மணி நேரங்க. நீங்கள் பார்த்தீங்களா? அதை புஸ்ஸி ஆனந்த் நான் ஃபுல்லாக கேட்டேன். நான் என்னென்னா என்ன தான் பேசுகிறாங்க, என்ன டெவலப் பண்ணி புஸ்ஸி ஆனந்த்லேருந்து விஜய் பேசுறதுலேயும் மொத்தம் 1 ஹவர் தான். ஒரு மாநாட்டு 1 ஹவரில் அத்தனை பேர். நிர்மல் குமாருக்கு இன்னொரு 10 நிமிஷம் கொடுத்தா நல்லா அரசியல் பேசியிருப்பாப்புல. அவன் பாருங்க, விஜய் பேசும்போது விஜய் விஜய்ன்னு கத்துறான். பார்த்தீங்களா இல்லையா? ஒரு தலைவன் பேசும்போது கூட அந்த கவனம் இல்லாமல் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்களை வச்சு எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு போக முடியும் உங்களால்? சொல்.
வாய்ப்பு இல்லைங்கிறிய சீமான் பார்வையில்.
ஏன் சீமான் பார்வை நமக்கு பார்வை இல்லையா?
இல்லை, நீங்கள் சீமான் ஆதரவாளர் ஆச்சு, அதான் சரி.
இல்லை சீமான் ஆதரவாளர் வேற,
இல்லை, அவர் தான் அடிக்கடி சொல்லுவார் வாய்ப்பு இல்லை ராஜா அப்படிம்பாரு. அந்த ஒரு தோணில் சொன்னேன்.
அந்த டோனில் சொன்னீங்களா? சரி சரி. இல்லை, நான் ஏதோ சீமான் சொல்லி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு ஆரம்பத்துலேருந்து விஜயுடைய இது செயல்பாடுகள் எல்லாமே, இப்போ முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதி நீ சொல்லி படம் எடுத்த, இப்போ நீ ஆட்சிக்கு வந்து அரசியலுக்கு இறங்கின பிறகு பிஜேபியை நீ முஸ்லீம்களை எதிர்க்கிறது தான் உன்னுடைய கட்சி ஆட்சியா அப்படின்ற நீ. சரி, நீ திரைப்படங்களை ஏன் அப்படி எடுத்த? இன்ன வரையும் ஒரு எக்ஸ்கியூஸ், ஒரு மன்னிப்பு கூட கேட்கல. இல்லை, சரி, நான் எடுத்த படம் அது வந்து அது ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான், உண்மை இல்லை, அது சில பேருக்கு வேதனையாக இருக்குது, அதுக்காக ஒரு மன்னிப்பு கூட கேட்கல அப்படின்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு கர்வம் இருக்குது பாருங்கள். அப்போ இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா அப்போது இவங்க போட்ட திட்டங்களுக்கு மக்கள் அடிபணியணும். எப்படி மன்னர் காலத்து அரசியல் மாதிரி ஆயிடும். யாரும் எதிர்த்து கேட்கக்கூடாது. யாரை கேட்க முடியும்? இப்போ வந்து மாதத்துக்கு ஒரு தடவை தான் புஸ்ஸி ஆனந்தனே பேச முடியுமா சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது. புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் இருக்காப்புல, அவரே மாதத்துக்கு ஒரு தடவை தான் vijay கிட்ட பேசுவாராம். அது அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்களாம், அந்தளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை பேசுவாராம்.
அதுக்குள்ளே அடுத்த எலெக்ஷனே வந்துடுமே.
இப்போ இன்றைக்கி ஸ்டாலின் இருக்காருன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரையிலும் குறைஞ்சது ஒரு 500 200 300 பேர் அதிகாரிகள்கிட்டாச்சும் பேசி ஆகணுமா இல்லையா?
கண்டிப்பாக சார். இல்லை என்ன நடக்குதுன்னே தெரியாது.
தெரியாதா? அப்படி ஒரு ஒரு பெரிய ஒரு நீ இப்படியே இருங்க இப்படியே இருங்கன்னு யாரோ ஏற்கிறாங்களா என்னன்னு தெரியல. மக்கள் வரணும். இந்த பவுன்சரெல்லாம் தூக்கி போடணும். இப்போ என்னடான்னா தமிழ்நாடு பவுன்சர் கூட இல்லையா?
இல்லை கேரளா அப்படிங்கிறாங்க.
இல்லை, இது எல்லாமே யூபி, இது பஞ்சாபி பவுன்சர்கள். ஒருத்தன் தூக்கி போட்டான் பாருங்கள், ஒருத்தன் அப்படி பல்கா பையன், அவன் கம்பி பிடிச்சி தொங்குறான். அதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கான் vijay. நீ என்னடா அது கேட் வாக் பண்ணிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே வர, நீ அங்கே மக்களோட மக்களாக வா.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.